டேய் நரி, ஏ ஒரே ஒரு தடவை ஊழ விடு. பாத்திக்குமா, நரி ஊழ விட்டுருச்சு. சக்சஸ்.
பரபரப்பான சூழ்நிலையில் புதுச்சேரி அருகே பட்டானூரில் ramadoss தலைமையில் பாமக பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெறுகிறது.
சிங்கம் களை இறங்கிருச்சு. சிங்கமா எங்க?
அன்புமணி மீது ramadoss நடவடிக்கை எடுப்பாரா என்பது இன்று தெரியவரும் என்பதால் தொண்டர்கள் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
நாட்டுல தேவையில்லாததுக்கெல்லாம் கடை அடைக்கிறாங்க, பந்து பண்றாங்க. இது ஒரு முக்கியமான பிரச்சனை. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஜனங்க நம்ம ஃபீலிங்ஸ முழுசா தெரிஞ்சுக்கிட்டாங்க.
பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ramadoss உக்கும் அவரது மகனும் கட்சித் தலைவருமான அன்புமணிக்கும் இடையே பனிப்போர் நிலவி வருகிறது.
கோதாவரி வீட்டுக்கு குறுக்க கோடு ஒண்ணு கேள்வி. உடஞ்ச உள்ளங்களுக்கு நடுவுல வேலை தேவையில்லை, அந்த கோடே போதும்.
அன்புமணியின் தலைவர் பதவி பறிப்பு, அன்புமணி ஆதரவாளர்கள் நீக்கம், அன்புமணி மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்களை போட்டுடைத்தது என ramadoss அதிரடியான நடவடிக்கைகளை மேற்கொண்டார்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
பாமக நிறுவனர் ramadoss உக்கும் அவருடைய மகனும் கட்சியின் தலைவருமான அன்புமணிக்கும் இடையிலான மோதல் முன்கதை எல்லோருக்கும் தெரியும்.
சாரி, எனக்கு தெரியாது.
சரி, பரவாயில்ல, வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
சென்ற வாரம் அன்புமணி தரப்பு மாமல்லபுரத்தில் ஒரு பொதுக்குழு கூட்டத்தை நடத்தியது.
அதே வேளையிலே பொறுப்புகளுக்கும் பதவிகளுக்கும் நான் ஆசைப்படுபவன் கிடையாது. என்னை தெரிந்தவர்கள் உங்களுக்கு நன்றாக தெரியும்.
ஏண்டா பச்சை பொய் பேசுற, ஓபனா பேசுற?
இன்று காலத்தின் கட்டாயத்திற்காக உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றுவதற்காக இங்கே உங்கள் முன் நின்று கொண்டிருக்கின்றேன்.
ராசா ஐயா, எப்படிப்பா கொஞ்சம் கூட பிசிறு தட்டாம அடிச்சு விடுற? ஆள் பழக்க தோஷம் மைண்டன் பண்ணிக்குமா.
நான் ஒன்னும் ரொம்ப பிடிவாதக்காரன் கிடையாது. இதுவே ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி ஒரு சூழல் இருந்ததுன்னா நான் யோசிக்கவே போறது கிடையாது. எனக்கு இந்த பதவி பொறுப்பு அது இதெல்லாம் நிச்சயமா என் மனசுல எதுவுமே கிடையாது.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்ற?
எனக்கு இந்த பதவி வேணும்னா நான் பத்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு நான் வாங்கிட்டு இருப்பேன், கேட்டு வாங்கிட்டு இருப்பேன். நான் ஏன்னா அது அவசியமே இல்லை. அதுக்காக நான் வரல, பதவி பொறுப்புக்காக நான் வரல. நான் என்னுடைய நோக்கமே இந்த சமுதாயத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். சமுதாயத்தை
நீ நடிகண்டா நடிகண்டா திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
மனசு உங்க மனசுலதான் எவ்வளவு வலி இருக்கும்னு எனக்கு நல்லா எனக்கு தெரியுது. எனக்கு நீங்க இங்க வந்திருக்கிறீங்க.
எங்கேயோ போயிட்டடா, நீ எங்கேயோ போயிட்ட.
ஆனா எல்லாத்துக்கும் மேல எனக்கு வலி எவ்வளவு வலி நான் தாங்கிட்டு இருக்கிறேன். நான் நான் தூங்கியே எவ்வளவு நாள் ஆகும்.
எவ்வளவு மனசுல நான் தாங்கிட்டு இருக்கிற பாரங்களை தாங்கிட்டு இருக்கிறேன். ஆனாலும் அமைதியா இருக்க, உங்க முன்னாடி நான் சிரிச்சுட்டு தான் இருக்கிறேன்.
எப்பா சாமி போதும்டா, ஓட்டுறது ரீல அந்து போச்சு.
ஐயா, சமீபத்தில் நீங்கள் செய்தியாளர்களிடம் என் வீட்டில் ஒட்டு கேட்பு கருத்து கருவியை பொருத்தியது எனது மகன் திரு அன்புமணி தான், அப்படின்ட்டு நீங்க சொல்றீங்க.
அது என்ன சந்தேகம் இல்ல இல்ல, தகப்பனையே ஒட்டு கேட்க வைக்கிற ஒரு பிள்ளை உலகத்துல பார்த்துருப்போம்.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
இது நீங்க சொல்றது பெரிய குற்றச்சாட்டுங்க ஐயா.
பெரிய குற்றச்சாட்டு, உண்மையான குற்றச்சாட்டு, உண்மையான கற்பனையானது இல்ல.
நான் இங்க பேசிட்டு இருக்கேன், அங்க நீ போய் போய்
இல்லப்பா, சுத்தி கேமரா வச்சிருப்பாங்க. நம்ம ரெண்டு பேரும் பேசுறத நம்மளுக்கே தெரியாம படமா எடுத்து போட்டு காட்டுவாங்கப்பா.
ஏன்னா இப்போ சங்கர் கிட்ட சங்கர்னு நான் சொன்னா உடனே அடுத்த நிமிஷம் அங்க சங்கர். அது மாதிரி இங்க என்ன நடக்குது அடுத்த நிமிஷம் சிட்டிக்கு போற நேரத்துல அங்க தெரியுது.
என் ஒவ்வொரு மூவியும் அவன் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கான். வாட்ச் பண்ணி பண்ணி என்கிட்ட இருந்து ஒவ்வொன்றா எடுத்துக்கிட்டே இருக்கான். நான் என்ன பண்றேன்னு எனக்கே புரியாத மாதிரி பண்ணிட்டு இருக்கான்.
ஐயா வணக்கம். மீண்டும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து எங்களோட உரையாடுவதில் எங்களுக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி.
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
டேய், இவனே ஒரு இத்து போனவன், இவன் போட்டிருந்தது ஒரு இத்து போன பனியன், இவங்கிட்ட சலவைக்கு எடுத்த நீயும் ஒரு இத்து போனவன், ஒட்டு மொத்தமா குளத்துக்குள்ள இறங்கி குளத்தை கெடுத்துறாதீங்கடா.
ஐயா, உங்களுக்கு உங்களது மகன் திரு அன்புமணி அவர்கள் மீது இருந்த குறையே நீங்கள் கிராமம் கிராமமாக செல்லவில்லை, கட்சியை வளர்க்கவில்லை என்பதை நீங்கள் குறையாக விமர்சனமாக திரு அன்புமணி மீது வைத்திருந்தீர்கள்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
என்கிட்ட இருக்கிற தலைவர் பதவியை பறிப்பதற்காக பதினாலு பஞ்சாயத்துகள், இந்த மாதிரி பதினாலு பேர் எனக்கு வந்து பஞ்சாயத்து பண்ணாங்க. நான் அப்போ ஒன்றும் கண்டுக்கல கண்டுக்கல.
ஆஹா, என்ன ஒரு உயர்ந்த உள்ளம்.
என்ன பஞ்சாயத்துனா, நான் இந்த கேட்டை மூடிட்டு கேட்டுக்குள்ளவே இருக்கணும். கொள்ளு பேரன் பேத்திகள் ஆறு பேர் ஏழு பேர் அவங்களோட கொஞ்சிக் கொண்டு இருக்கணும். இதுதான் அந்த பஞ்சாயத்து அவருடைய வேண்டுகோள்.
மாப்பிள, இது ரொம்ப கொடுமை, கொடுமையோ கொடுமைப்பா, கொடுமை. சார் சார், உங்க ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது சார். இன்னொரு இளஞ்சி பட்டான்.
அவங்க சொன்னது, ஐயா நீங்க கட்சியை பார்த்துங்க, அன்புமணி மக்களை பார்க்கட்டும்.
உங்க அக்காவை நான் வச்சுக்கிறேன், என் பேக்கரியை வேணா நீ வச்சுக்க. என்ன
அதுக்கு நீ என்ன சொன்ன?
சரின்னு பஞ்சாயத்து கட்டுக்கொடு.
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒத்துக்கிட்டேன்.
சரின்னு பஞ்சாயத்து கட்டுக்கொடு, சரின்னு பஞ்சாயத்து கட்டுக்கொடு. சின்ன மகன் எல்லாரும் ஒரு கும்பலாக இங்கே இருந்தாங்க. சரி, என்னமோ பணம் என்னமோ நடக்க போகுதுன்றது நான் வரும்போதே யூகிச்சேன். அப்போ வரும்போதே அங்கே நின்றுட்டு இருந்தான். நான் சொன்னேன், போகலாம் வெளியே, நீ என் பிள்ளையே இல்லை.
என்ன அப்பான்னு சொல்லாதடா.
பெத்த புள்ள அப்பான்னு சொல்லாம வேற எப்படி சொல்லும்?
பெத்ததுக்காக உன்ன வேண்டாம் அம்மான்னு கூப்பிட்டும், என்ன அப்பான்னு சொல்ல வேண்டாம். அதை விட டே ஏகாம்பரம்னு சொல்லட்டும், நான் சந்தோஷப்படுவேன். அதை விட இந்த குரங்கு பையனை அம்மியில வச்சு அப்படியே நசுக்கி போடுவேன்
அப்படின்னு சொல்லிட்டு நேரா உள்ள போனேன். ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து தலையில ஊற்றிக்கினேன்.
என்னோட ஃபீலிங்ஸ் நீ யோசிச்சு பாரு மாப்பிள்ள.
நடந்ததை சொல்றேன். முதலமைச்சர்கிட்டையும் எல்லாரும் எல்லாரும் என் மேல ஒரு ஒரு தனிப்பட்ட மரியாதை. என்ன மரியாதைன்னா, இவர் எந்த பதவிக்கும் போகாதவர், பதவியை விரும்பாதவர், உழைப்பவர்.
சமூகத்துக்காக உழைத்தவர்,
வானம் பொழியறதும் பூமி விளையறதும் நீங்க இந்த மண்ணுல பிறந்ததுனால தானே.
சரி சரி சரி.
இந்த ஜமீனுக்கு உங்கள்கிட்ட வேற யாருங்க வாரிசா இருக்க முடியும்?
உங்களுக்கு தெரியுது, ஜமீன் இருக்கிற அந்த லூசுக்கு தெரிய மாட்டேங்குதே
அப்படின்றது அந்த நோக்கத்துல தான் அவங்க என்ன இது பண்ணாங்க. நான் கடைசி வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் என்னைக்கும் அது மாதிரி அந்த பதவிக்கு எந்த பதவிக்கும் நான் போக மாட்டேன்.
இவன்பா தான் யாருன்னு தனக்கே தெரியாம சில ஜென்மங்கள் ஊருக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள பொதுவா அல்லக்கைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அல்லக்கை தான் இவன்.
இது எங்க போய் முடியும்? நீங்கள் தொடக்கத்தில் இந்த பிரச்சனை தொடங்கிய போது நீங்களே செய்தியாளர்கள்ட்ட எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வரும், இதுக்கு மட்டும் முடிவு இல்லாமையா போயிடும் என்று நீங்கள் சொன்னீர்கள். இப்போது என்ன மனநிலையில் இருக்கிறீர்கள், என்ன கருதுகிறீர்கள்?
என்னடா போட்டியில் கலந்துக்கிறதே? நானே வருத்தம் தாங்க முடியாம பூ போட்டுட்டு இருக்கேன், அதையே நோண்டி நோண்டி ஞாபகப்படுத்துறேன்.
ஆனா ஒரு அஞ்சு சதவீதம் ஒருத்தன் வழக்கறிஞராக இருக்கான். நான் பார்த்து போட்டு அவனுக்கு பொறுப்பெல்லாம் கொடுத்தேன், எல்லாம் பண்ணான். அவன் ராமதாசுங்கிறான் புதுவெளியில.
ஏண்டா மரியாதைங்கிறதே இல்லையா?
என்ன மரியாதை? ஏன் இல்ல? முதல் மரியாதை, காதலுக்கு மரியாதை, மனைவிக்கு மரியாதை,
இந்த மாமனுக்கு மரியாதை. அந்த படம் வந்தா பாத்துக்கடா.
ம் டாக்டர் ramadoss, நான் ஒரு பட்டம் வேற வாங்கியிருக்கேன், மெடிக்கல் பட்டம். டாக்டர் ramadoss கூட சொல்லல, வெறும் ramadoss சொல்றான். அந்த அளவுக்கு துணிச்சல யாரு இவனை வச்சுருந்தா சொல்லுவான்.
உனக்கு
அவன்கிட்ட என்ன பேசிட்டு இருக்க? பாட்டில் எடுத்து மண்டையில போடுறான்.
இப்போ உங்க மகன் தங்களுடைய இந்த நடைப்பயணம் இதையெல்லாம் ஒட்டி திரௌபதி அம்மனை அடிக்கடி போய் வழிபடுகிறார். இதற்கு என்ன காரணம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
என்னை சீக்கிரமா எங்க அப்பா சாகணும், நான் வந்து முடிசூடா மன்னனா நான் எல்லா பொறுப்பும் நான் ஏற்றுக்கணுன்றது தான். வேற என்ன?
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
திரௌபதி அம்மன் என்ன சொல்லுவாங்களோ தெரியல.
ஐயா, திரௌபதி அம்மன் நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்துவார்கள்.
ஐயோ கவுந்துட்டா மாமா.
நான் இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டேன்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
உனக்கு வேணும்னா நீ ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கோ, இந்த கட்சிக்கும் உனக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்னு பல முறை சொல்லியிருக்கேன், மூணு தரம் சொல்லியிருக்கேன். இப்பவும் இல்லை, ஒரு கட்சியை ஆரம்பிக்கலாம் இவன், நான் அதை வேண்டாம்னு சொல்லி. ம் அந்த மாதிரி கட்சி தொடங்கும் போது நான் கூட ஒரு வாழ்த்து செய்தி கூட அனுப்புவேன்.
நீ கிண்டல் பண்ற.
இது கிண்டல் இல்ல மாப்பிள, நக்கல்.
Take it. You can I going.